அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சென்ற வாரத்தை போலவே இந்த வாரத்தில் மீண்டும் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா தொடரப்போகின்றதா, இல்லை இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து மாற்றங்கள் காணப்படுமா, அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்கள் இருக்க போகிறதா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திக்க போகின்றார்களா, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க இருக்கின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள், அதாவது முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அடுத்து வரக்கூடிய ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உள்ள இந்த இடைப்பட்ட நாட்களில் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன என்ன விஷயங்களானது நடக்கப் போகிறது, அவர்களுடைய தலையெழுத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பிடித்த மாதிரி மாற்றி அமைத்துக் கொள்ளப் போகின்றார்களா, இல்லை அவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் பிரச்சனைகளானது காத்திருக்கிறதா? இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா வறுமையும் கஷ்டங்களும் பிரச்சனைகளுமே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விடாத வந்து துரத்தி கொண்டே இருக்கக்கூடிய இந்த நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது மாறக்கூட போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதி, அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை வந்து பார்க்கும் பொழுது சூரியன் கன்னி ராசியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு, செவ்வாய் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், புதன் கன்னி ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா அமர்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார், அதே போல சுக்கிரன் துளராசியில் வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்கிறார், சனி பகவான் கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்கிறார், மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களானது வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சரிக்கின்றன. ஸோ இந்த வாரத்தினுடைய கிரக நிலைகளில் மாற்றங்கள் எதுவும் இல்லை. ஸோ இதை வைத்து வந்து பார்க்கும் பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது அமைந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் வந்து இருக்கிறார். முயற்சிகளுக்கு பொறாமைக்காரர்கள் முட்டுக்கட்டை ஏற்பட்டாலும் திறமையாகவே நீங்கள் போராடி எடுத்த காரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவீர்கள். கையிருப்பு அதிகரிக்க கடுமையாக உழைப்பீர்கள். அதே போல சந்திரனினுடைய சஞ்சாரங்கள் வியாபாரத்திற்கு சாதகமான நிலையை வந்து ஏற்படுத்துங்க.
புதிய கடைகள் திறப்பீர்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வியூகம் அமைத்து வியாபாரத்தையும் விரிவுபடுத்துவீர்கள். செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் வந்து இருக்கிறார். அதனால் வீடு கட்டுவதற்காக நிலம் வாங்கலாம். வெளியூர் பயணங்களில் புதிய ஆர்டர்களை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பெறலாம். இரும்பு, மணல், ஜல்லி வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கணிசமான லாபத்தை வந்து பெற்றுக் கொடுக்கும். புதன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வீட்டில் வந்து சஞ்சரித்து வருகின்றார். இரவு பகல் பாராமல் உழைத்து பொருளாதார நிலையை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மேம்படுத்திக் கொள்வீர்கள். கல்யாண காரியங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலைகளானது உங்களுக்கு உருவாகுங்க. குரு ஆறாம் வீட்டில் வந்து இருக்கிறார். பிரிந்து போன சொந்தங்கள் இப்பொழுது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கூடி வரக்கூடிய வாய்ப்புகளானது அமைந்திருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளானது உண்டாகும். குழந்தை பாக்கியங்களானது உருவாகுங்க. சுக்கிரன் பதினோராம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாரு. அதனால் அறிமுகம் இல்லாத பெண்களிடம் அதிகம் நெருக்கங்களை வந்து காட்டாதீர்கள். அதனால் பெரும் ஆபத்துகளானது உங்களுக்கு உருவாகலாம். சனி மூன்றாம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. வாக்கு கொடுத்தால் காப்பாற்ற வேண்டும், இல்லை என்றால் அவமானங்கள் வாசல் படியில் வந்து நிற்கும். ராகு நான்காம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. அதனால் வெளியூர் பயணங்களால் அலைச்சல்களானது வந்து பார்த்திங்கன்னா மிகுதியாகும். திடீர் பணவரவுகளானது உண்டாகுங்க. கேது பத்தாம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. பெரிய மனிதர்களினுடைய பழக்கத்தினால வெளிவட்டார செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மேலுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வீண் செலவுகளும் ஏற்படுவதற்கில்லை. நண்பர்களினுடைய சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்குங்க. அதே போல தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தந்தையுடன் வீண் மனஸ்தாபங்களானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதனால பேசும்போது நிதானங்களானது வந்து பார்த்திங்கன்னா அவசியம். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்தாலுமே அதற்கேற்ப சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகளினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குங்க. சக ஊழியர்களினுடைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா தலையிட வேண்டாம். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படும். வியாபாரங்கள் வழக்கம் போலவே வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. சக வியாபாரிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளானது இப்பொழுது நீங்கி சுமூகமான உறவுகளானது ஏற்படுங்க. பங்குதாரர்களால் அனுகூலங்களானது உண்டாகும். பணியாளர்களுக்காக சில செலவுகள் செய்ய நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஒரு வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனதில் சிறு சிறு சஞ்சலங்களானது ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சக பணியாளர்களால் நிம்மதியும் சந்தோஷங்களும் கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகையும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியாக சூரியனும் பத்தாம் அதிபதியாக புதனும் ராசிக்கு பத்தில் சேர்வது தர்ம கார்மாதிபதியினுடைய யோகங்கள்.
முற்பிறவியில் செய்த புண்ணியமும் முன்னோர்களினுடைய நல்லாசையும் முழுமையாக உங்களை வழிநடத்தும் காலம் இது அப்படின்னே சொல்லலாங்க. ஆனால் இதை வந்து பார்த்திங்கன்னா மிகைப்படுத்தலாகாது. அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும். வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்களானது ஏற்படும். லாபத்தை அதிகரிக்க புதிய விற்பனைகளினுடைய யுக்திகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கையாளுவீர்கள். அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு விரும்பிய வேலைகளானது உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலை, வெளிநாட்டு வேலை முயற்சியானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பழிக்கிங்க. குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அனைத்து விதமான குடும்ப தேவைகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறிவிடும். மேலுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களானது உண்டாகும். சந்திராஷ்டமங்கள் இருப்பதனால தெளிவான திட்டமிடுதலும் முயற்சியும் அவசியங்க. நிதானமற்ற அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த அக்டோபர் இரண்டாம் தேதி என்று அன்னதானங்களை வந்து பார்த்திங்கன்னா வழங்குவது சிறப்பு. கடந்த காலத்தில் நிறைவேறாத சில எண்ணங்கள் இப்பொழுது ஈடேறக்கூடிய வாரம் அப்படின்னே சொல்லலாங்க. லாபாதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் ஆட்சி. அதேபோல் மூத்த சகோதரர்களினுடைய வழி ஆதாயங்களை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், கௌரவ பதவிகள், மூதாதையரினுடைய சொத்துக்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. பொருளாதார பற்றாக்குறையானது அகலும். அதேபோல் ஆடை ஆபரண சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை உணர்வுகளானது உண்டாகும். கடன் தொல்லையில் இருந்து இடைக்கால நிவாரணங்களானது ஏற்படுங்க. எதிரிகளினுடைய தொல்லைகளானது உங்களுக்கு குறையும். நோய் தொல்லைகளானது கட்டுக்குள் இருக்குங்க. பொய்யான கெட்ட வதந்திகளால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட மன வருத்தங்கள் இப்பொழுது நீங்கும். மேற்படிப்பு படிக்க விரும்புபவர்களினுடைய முயற்சியானது சாதகமாகும். வேலையில் சக பணியாளர்களால் உயர் அதிகாரிகளால் நிலவிய தொல்லைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. சிலர் விருப்ப ஓய்வுகளானது பெறலாம். சுயஜாதக ரீதியாக எத்தகைய திருமண தடை இருந்தாலுமே அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கி திருமண பாக்கியங்கள் கூடி வரும். பயணங்களானது அதிகரிக்குங்க. வீடு கட்டக்கூடிய பணி வந்து பார்த்திங்கன்னா துரிதப்படுத்தப்படும். பிரிந்து சென்ற பிள்ளைகள் மீண்டும் வந்து இணைவார்கள். அதேபோல் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விநாயகரை வந்து வழிபாடுகளை வந்து செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே அகலும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் தொழில் ஸ்தானத்திற்கு குருவினுடைய பார்வைகள் கிடைப்பதுடன் கேதுவும் அருகே வந்து சஞ்சரிப்பதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரங்களானது லாபமடையும். தொழிலில் ஏற்பட்ட தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. பணிபுரியக்கூடிய இடத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலானது வரும். அது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுக்கிரன் புதனால உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்த்த முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குங்க. வருமானத்தில் இருந்த தடைகளானது இப்பொழுது விலகும். அதேபோல் பொன் பொருளும் சேரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய வாகனத்தை வாங்கலாம். குருவினால் செய்து வரக்கூடிய தொழில் விருத்தியாக குடும்பத்தில் நிம்மதியானது உண்டாகுங்க.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அமைதி காப்பது உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதனால செல்வாக்கானது உயரும். உத்தியோகத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வியாபாரங்கள் தொழிலானது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் அடையும். அரசியல்வாதிகளினுடைய எதிர்பார்ப்பானது இப்பொழுது வெற்றியாகும். தனுசு ராசி நேயர்கள் இந்த வாரங்களில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடுகளை வந்து செய்து கொள்வது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் விநாயகர் வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.